வணக்கங்க. இந்திய விமானப்படையான IAF மேம்படுத்துறதுக்காக ஒரு குழு வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த குழு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்துருக்காங்க. அந்த திட்டத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார் நிறுவனங்கள் வந்து நம்ம DRDOக்கும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழுவோட முக்கியமான குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விமானப்படையில் இப்போது 30 படைப்பிரிவுகள் தாங்க இருக்குது. அதை வந்து 42.5 படைப்பிரிவுகளாக உயர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வானத்திலே எரிபொருள் நிரப்பும் விமானங்கள், அதுக்கப்புறம் வான்வெளியில் எச்சரிக்கை கொடுக்கறதுக்காக ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பு போன்ற தொழில்நுட்பங்களை அதிகமாக வாங்கி நம்ம விமானப்படையோட செயல்திறனையும் சூழ்நிலை அறிவையும் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம விமானப்படை தலைவர் ஏபி சிங் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் சாணக்கிய உரையாடல் அப்படிங்கிற கூட்டத்தில் வந்து அவர் பேசும்போது, நம்ம விமானப்படைக்கு வருஷத்துக்கு 40 போர் விமானங்கள் கண்டிப்பாக தேவைப்படுதுன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. எதுக்காக இவ்வளவு போர் விமானங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விமானப்படைக்கு தேவையான விமானங்கள் வந்து இல்லாமல் இருக்குங்க. பழைய விமானங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, அடுத்த 5-10 வருஷத்தில் பழைய விமானங்களை தூக்கிட்டு புது விமானங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலையில் தான் நம்ம இந்திய விமானப்படை வந்து இருக்குங்க. நம்ம விமானப்படை எப்பவும் தயாராக இருக்கணும்னா புது விமானங்கள் தொடர்ந்து உற்பத்தி ஆகிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நம்ம கிட்ட விமானங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குங்க. வருஷத்துக்கு 35லேருந்து 40 விமானங்கள் கண்டிப்பாக உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெடான HAL வந்து 2025ல இருந்து வருஷத்துக்கு 24 Tejas Mk-1A விமானங்களையும் சில Su-30MKI விமானங்களையும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் அவங்க வருஷத்துக்கு 30 விமானங்களை வந்து கொடுக்கறதுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. மீதி விமானங்களை வந்து தனியார் நிறுவனங்கள் Make In India திட்டத்தில் உற்பத்தி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வருஷத்துக்கு 12லேருந்து 18 விமானங்கள் வரைக்கும் உற்பத்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 1.25 லட்சம் கோடி ரூபாய் செலவில் 114 புதிய 4.5 தலைமுறை போர் விமானங்கள், அதாவது 4th generation 5th generation இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4.5 ஜென்ரேஷன் விமானங்கள் தான் இருக்குது. அந்த 4.5 ஜென்ரேஷன் விமானங்களையும் வெளிநாட்டு நிறுவனங்களோட சேர்ந்து உற்பத்தி செய்யலான்னு அரசாங்கம் யோசிச்சுட்டு இருக்கதா சொல்லியிருக்காரு. நம்ம நாட்டோட எல்லை வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நம்ம விமானப்படையோட படை பிரிவுகளின் எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கிறதுக்கான சரியான திட்டங்கள் போடுறது ரொம்ப நல்லதுங்க.
அதனால் நிறைய விமானங்கள் இருந்தால் தான் நம்மளோட வான் எல்லையை நம்மளால் பாதுகாக்க முடியும். எவ்வளவு நவீன போர் விமானம் இருந்தாலும் நிறைய விமானங்கள் இருந்தால் தான் பெரிய எல்லையை பாதுகாக்க முடியும். ஒரு 1000 கிலோமீட்டர் தூரம் பறக்கக்கூடிய விமானத்தை வச்சு 1000 கிலோமீட்டர் எல்லையை பாதுகாக்க முடியாது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா பெரிய நாடுகள் எல்லாம் ஆளில்லா போர் விமானங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. UCAV அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஆளில்லா போர் விமானங்களில் நாமளும் கவனம் செலுத்த தொடங்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா கூட அவங்களோட ஓகோட்னிக் பி அப்படிங்கிற போர் விமானத்தை உக்ரைன் போரில் பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காட்டக் அப்படிங்கிற UCAV வந்து இருக்குங்க. நம்ம DRDOட ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி காட்டக் அப்படிங்கிற UCAVயை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது ஒரு ஸ்டெல்த் ரக மறைந்து தாக்கும் ஆளில்லா போர் விமானங்க. இது நம்மளோட தேஜஸ் அப்புறம் AMCA போர் விமானங்களோட சேர்ந்து வேலை செய்யும். DRDO கிட்ட நிறைய திறமை இருந்தாலும் காட்டக் UCAVயை சீக்கிரமாக உருவாக்கணும் அப்படின்னா வெளிநாட்டு நிறுவனங்களோட ஒத்துழைப்பு வந்து நமக்கு அவசியமாக தேவைப்படுதுங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஆளில்லா போர் விமானங்களை உருவாக்குறதுல நிறைய அனுபவம் இருக்குது. இந்த அனுபவமும் திறமையும் சேரும்போது நமக்கு தேவைப்படக்கூடிய பலம் வந்து நம்ம விமானப்படையில் அதிகரிக்க தொடங்குங்க. நம்ம விமானப்படையை பொறுத்த வரைக்கும் 42.5 படைப்பிரிவுகள் வந்து தேவைப்படுதுங்க. ஆனால் நம்ம கிட்ட வருஷத்துக்கு 30 விமானங்கள் தான் உற்பத்தி செய்யக்கூடிய திறன் வந்து இருக்குது. அதனால் வருஷத்துக்கு 10-12 விமானங்களாவது அதிகமாக உற்பத்தி செய்ய வேண்டிய அவசியம் வந்து இருக்குங்க. நம்ம அரசாங்கம் 4.5 ஜென்ரேஷன் போர் விமானங்களை தனியார் நிறுவனங்களை வச்சு உற்பத்தி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மறைந்து தாக்கும் ஆளில்லா போர் விமானங்களான UCAVயை உற்பத்தி செய்கிறதுல நம்ம இந்திய விமானப்படை கவனம் செலுத்தணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கால போர் எல்லாம் ஆளில்லா விமானங்களை வச்சு தான் அதிகமாக நடக்க போகுது. நம்ம அண்டை நாடான பங்களாதேஷ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருக்கியில் தயாரிக்கப்பட்ட Bayraktar TB2 அப்படிங்கிற ட்ரோனை வந்து வாங்கியிருக்காங்க. மாலத்தீவில் வாங்கின மாதிரியே இப்போ பங்களாதேஷும் துருக்கியில் தயாரிக்கப்படுற Bayraktar TB2 அப்படிங்கிற ட்ரோனை வந்து வாங்கியிருக்காங்க. வாங்கினது மட்டும் இல்லாமல் இந்திய எல்லை இருக்குது பார்த்தீங்களா, இந்த எல்லைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகளை பங்களாதேஷ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரோன்களை பயன்படுத்தி தான் கண்காணிச்சுட்டு வராங்க. இப்படி கண்காணிக்கிறத நம்ம இந்திய அரசாங்கம் வந்து கண்காணிச்சிட்டு இருக்குங்க. இந்த Bayraktar TB2 drone வந்து நீண்ட நேரம் வானத்தில் பறக்கக்கூடிய திறன் கொண்ட ஒரு ட்ரோனுங்க. பறந்துக்கிட்டே கண்காணிப்புலையும் வந்து இது ஈடுபடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரோனில் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவுகணைகளையும் வெடிகுண்டுகளையும் பொருத்தி தாக்குதலில் கூட ஈடுபடுத்த முடியும். இதை உற்பத்தி பண்ணுற டர்க்கி வந்து பல போர்களில் வெற்றிகரமாக அந்த பேராக்டர் ட்ரோனை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. கடந்த சில மாதங்களிலே பல முறை நம்ம இந்திய எல்லைக்கு அருகாமையில் இந்த ட்ரோன் வந்து பறக்க விடப்பட்டிருக்குங்க. குறிப்பாக தொடர்ந்து 20 மணி நேரம் இந்த ட்ரோன் வந்து கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்குங்க. நம்ம அண்டை நாடான பங்களாதேஷ் வந்து இந்த மாதிரி கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்க காரணத்தினால நம்ம இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேடார் போன்ற கருவிகளை வந்து அந்த இடத்துல பொருத்தி இந்த ட்ரோன்களை வந்து நெருக்கமாக கண்காணிச்சுட்டே வராங்க. இது பத்தாதுன்னு பங்களாதேஷ் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் இராணுவத்தோடையும் பாகிஸ்தான் உளவு பிரிவோட சேர்ந்து இணைஞ்சி பணியாற்ற தொடங்கியிருக்காங்க. இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகமது யூனுஸ் தலைமையிலான பங்களாதேஷ் அரசு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தான் அதிகாரிகளை இந்தியாவோட சிக்கன்ஸ் நெக் அப்படிங்கிற பகுதி பக்கத்தில் பாகிஸ்தான் அதிகாரிகளை வர்றதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதனால தான் இந்திய இராணுவ தலைவரான ஜெனரல் உபேந்திர திவேதி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதத்தோட மையப்புள்ளியாக இருக்குது. அவர்களுடைய அதிகாரிகள் இந்திய எல்லைக்கு அருகாமையில் செயல்படுறத நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு அவர் வந்து எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காருங்க. பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தானோட சேர்ந்து செயல்படுறது, அப்புறம் இந்திய எல்லைகளை வந்து ட்ரோன் மூலமாக கண்காணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது நம்மளோட இந்திய விமானப்படைக்கு விமானங்கள் மட்டும் பத்தாதுங்க. இந்த மாதிரி UCAVன்னு சொல்லப்படுற இந்த ஆளில்லா போர் விமானங்கள் வந்து ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. இனி வரும் காலங்களில் நம்ம இந்திய அரசாங்கம் இந்த விமானங்கள் உற்பத்தியில், அதாவது ஆளில்லா போர் விமானங்கள் உற்பத்தியில் கவனம் செலுத்துறது மூலமாக மட்டும்தான் நம்ம நாட்டு எல்லையை வந்து பாதுகாக்க முடியுங்க. எதிர்கால போர் எல்லாமே ஆளில்லா போர் விமானங்கள் வச்சு தான் நடக்க போகுது. அதனால் ஆளில்லா போர் விமானங்களான UCAVயை உற்பத்தி பண்ணுறது ரொம்ப நல்லது. காணொளி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.